ஹே பேபி இனியா, என்ன பண்ணுறீங்க? டேய், இந்த பேபி இனியா என்ன பண்ணுறாங்கன்னா, அம்மா எழுதிட்டு இருந்த கையை விழுந்து பிடுங்கி பென்சிலை பிடுங்கி அவங்களும் எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்போ வேறு கேமரா எடுத்துட்டோமா, இன்னும் கேமரா கிட்ட வந்துடுவாங்க. குடு, நான் நீ என்ன எழுத வேண்டாம், நான் எழுதுறத்தல். சரி உட்கார வை, எவ்வளோ
உட்காருங்க.
உட்காருங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு கிறுக்கல் எங்கே தான் இங்கே இருக்கிறது. ஏய் டேய், நோ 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 நோ, போகணும், இது வாங்காத. எழுது, நீ எழுது, நீ எழுது. ஏ ஏ கேமராவில் எழுதுறியா? போடா.
கூப்பிடு,
எங்கே
அவளை கூப்பிடு, அப்பத்தானே அவன் வந்து
ஏன் எழுதுங்க.
எழுதுங்க. பென் இது எடுத்து கொடுத்துருங்க.
நீ தள்ளி உட்காந்துட்டு பாப்பா.
ம் ஏ
அந்த ஐயா முட்டி
பென்சில் வச்சு எழுதுங்க.
ஏ
நானும் எழுதுறேன்.
அச்சா, கரெக்டாக பிடிக்கிறாங்க.
எழுதுங்க.
நீ கேள்வி கேட்ட அப்பத்தான் கேட்காது.
நான் எழுதிட்டு இருந்ததா பிடுங்கி அவ எழுதுது.
அதுதான். நமக்கு நமக்கு இருக்கணுமா, அது எடுத்து வாங்கிட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டுமாப்பா.
ஆ சரி. INIYAAL SRI, அடியே INIYAAL SRI, அடியே INIYAAL SRI.
பென்சில் பிடிச்சி எழுதுங்க.
ஓ, திருப்பி திருப்பி எழுதுறீங்களா? திருப்பி திருப்பி நோட்டு இப்படி இருக்கு, இப்படித்தான் திருப்பணும். நான் ஒரு ஃபோன் நம்பர் நோட் பண்ணலான்னு எழுதுனா நீ பிடுங்கி நீ இருக்கிட்டு இருக்க. மாதம் 9, அதுக்குள்ளே நீ எழுதிட்டு இருந்தீன்னா அப்புறம் ப்ளே ஸ்கூல் சேர்த்து விட்டுருவோம் ஒரு வயசு ஆனோனே. இனியா குட்டியே, இனியாலே ப்ளே ஸ்கூல் போகிறீங்களா? ஐயோ போகிறீங்களா? ப்ளே ஸ்கூல் போகிறீங்களா? இங்கே பாருங்க, உங்களுக்கு தான் ப்ளே ஸ்கூல் போகிறீங்களான்னு கேட்டேன். என்ன சொன்னோன்னே பேப்பர் பேனெல்லாம் போட்டு வருது பென்சிலை. ஏண்டா ஒரு நோட்டில் இருக்குனது தப்பாடா அப்படின்னு மைண்ட் வைஸ், அவளோட மைண்ட் வைஸு. அழகு பண்ணு, இங்கே வர்றா. டேய் டேய், கிஷ்வா அண்ணாவை பார்க்குறீங்க. கிஷ்வா அண்ணா ஏன் நேற்று காணோம்?
Hello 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 bye. சாமி, அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? அழகே, அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? கையில் பென்சில் குத்தி வச்சா? இங்க இருக்கு. இனி எப்படி, இனி எப்படி, இனி எப்படி, இனி எப்படி, இனி எப்படி? இந்தாங்க. சரி சரி தங்கம். ம் சரி, இந்தா இந்தா இந்தா. ஆ மறுபடியும் அதவே எடுக்கிறேன். இப்போ தான் குத்துச்சு கையில். ம் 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 சரி எழுதுங்க. ம் சரி. வேண்டாமா? எழுதலையா? ஏன்? அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு அம்மா மூஞ்சி? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? ஆச்சா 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 ஆச்சா. அழகா சிரிக்கிறாங்கடா இவங்க, அழகா சிரிக்கிறாங்கடா. அழகே, அம்மா மூஞ்சி எப்படி இருக்கு? ஹலோ, ஏய் சிரி, இனியா சிரி. ஆச்சா ஆச்சா, இனியா சிரி. குத்திக்காதீங்கடி தங்கம். வாங்கி. இனியா ஸ்ரீ. ஆச்சா, அண்ணா கிட்ட கொடுக்குறீங்களா? Very good. அப்புறம் பிடுங்கிட்டீங்களா? Very good. மறுபடியும் தட்டி விட்டீங்களா? Very good. ம் ஓகே ஓகே. நாளைக்கு அண்ணாவை வீட்டுக்கு வாங்க சொல்லுங்க. விளாடுங்க, எங்கள் கூட வந்து விளாடுங்க சொல்லுங்க. ஆச்சா ஆச்சா. பார்த்தீங்களா வாங்க சொல்லுது. ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசை கலைச்ச ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, உதட வலிக்க கொஞ்சமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ரஞ்சிதமே, மனசு கலைச்ச ரஞ்சிதமே.
கோவம் வருதா இங்கே? எதுக்குடா இப்படி பல்ல கறிக்கிற? ஏன்டா இவ்வளோ கோவப்படுற? என்ன கோவத்துல ஏன்டா சிரிக்கிற? எந்திரிச்சு வந்து கோபத்தில் சிரிக்கும் இனியாள். அண்ணன் நெயில் பாலிஷ். அச்சா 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 அச்சா. யார் மூஞ்சி இப்படி இருக்கு? பியூட்டி கியூட்டி பைக்கே. அச்சா அச்சா அச்சா. அழகா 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 சிரிக்கிறீங்க, அழகா. அவ்வளோதான், மூடு மாறி போச்சு. நாங்கள் திரும்பி போயிட்டே இருப்போம். பாருங்க, இந்த மாதம் தான் அதில் தவளை ஸ்டார்ட் பண்ணுச்சு. அதுக்குள்ளே crossing. You are crossing the limit baby. Okay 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 okay, urine மேட்டு. நான் என்ன பண்ணுது தங்கப்பிள்ளை? என்ன பண்ணுது? ஓ, எறும்பு ஒன்று ஓடுது, பிடிக்க ஓடு. எவ்வளோ ஸ்பீடாக ஓடுவா பாரு அந்த எறும்பு பிடிக்கிறதுக்கு.
அந்த எறும்பு பார்த்துட்டு
எறும்பு இன்னைக்கு எறும்பு செத்தாண்டா.
நசுக்கிடுச்சு.
ஆமாம், ஒரு எறும்பை கொலை செய்த ஒரு குட்டி குழந்தை. ஹலோ இனியால், சிரிப்பு பாரு. வெற்றி இங்கே வர, நீ ஃபோனில் இது ஒன்று அடிச்சுட்ற. ஓகே ஓகேனா ஓகே, ஓகே இல்லைன்னா ஓகே இல்லை. சாச்சா பாய்.